வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது அதிமுகவில் உருவானது புதியதாக புரட்சிப்படை, எடப்பாடியை ரவுண்டு கட்டும் சீனியர்கள், திடீர் பரபரப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. செங்கோட்டையனை தொடர்ந்து மேலும் சில மூத்த முன்னாள் அமைச்சர்கள் கொந்தளிப்பான மனநிலை இருப்பதாகவும் தற்பொழுது அவர்கள் ஒரு அணியாக சேர்ந்து மீண்டும் சசிகலா உள்ளிட்டோரை கட்சிக்குள் அழைத்து வர வேண்டும் என போர்க்கொடி தூக்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதாவது அமைதியாக இருந்த அதிமுகவில் மீண்டும் புயல் வீச தொடங்கியுள்ளது. மேலும் மக்களவைத் தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்த நிலையில் கடந்த ஜூலை மாதத்தில் சேலம் நெடுஞ்சாலை நகரில் எடப்பாடி பழனிசாமியை முன்னாள் அமைச்சர்களான Sengottaiyan, Velumani, Thangamani, KP Anbazhagan, CV Shanmugam, Natham Viswanathan ஆகியோர் சந்தித்து பேசினர். ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் தொடங்கி மக்களவை தேர்தல் வரை பல தேர்தல்களில் அதிமுக படுதோல்வியை அதிமுக சந்தித்து வருகிறது. கட்சியிலிருந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோர் வெளியேற்றப்பட்டதால் அதிமுக பலவீனமாக காட்சியளிக்கிறது. இதனை வைத்து எதிர்க்கட்சியினரும் அதிமுகவை பலவீனமாக இருப்பதாக விமர்சித்து வருகின்றனர். அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. மேலும் சசிகலா ஓபிஎஸ்ஐ மீண்டும் கட்சிக்குள் வந்தால் தொண்டர்கள் பலமும் நிர்வாகிகள் பலமும் மேலும் அதிகரிக்கும். எனவே அவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று எஸ்பி வேலுமணி வலியுறுத்தினார். மேலும் ஆனால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி உடன்படவில்லை. இந்த நிலையில் தான் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் தொடர்பாக நடந்த நிகழ்ச்சியில் ஜெயலலிதாவின் புகைப்படம் இல்லை என கூறி செங்கோட்டையன் பிரச்சனை செய்தார். தொடர்ந்து அந்த விவகாரம் தான் ஒரு வாரத்திற்கு பேசும் பொருளாகவும் இருந்தது. ஆனால் வழக்கம் போல அமைதியாக கடந்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. மேலும் செங்கோட்டையனும் இது தொடர்பாக எதுவும் பேசவில்லை. இந்த சூழலில்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சியில் தொடர்ந்து எதிர்ப்பும் இருப்பதாகவே கூறப்பட்டிருந்தது. மேலும் சில சீனியர்கள் தொடர்ந்து எடப்பாடியை ஓரம் கட்ட திட்டம் தீட்டி வருகின்றனர். இதற்காகத்தான் அவர்கள் தனி அணியாகவே செயல்படுவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் கொங்கு மண்டலத்தை சார்ந்த இரு மூத்த முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் வடக்கு மாவட்டத்தை சார்ந்த ஒரு முன்னாள் சட்டத்துறை அமைச்சர், மேலும் தென் மாவட்டங்களை சார்ந்த இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் இடம் பெற்று இருப்பதாகவும் கூறப்படுகிறது இந்த அணியில். மேலும் மீண்டும் சசிகலாவை கட்சிக்குள் கொண்டு வர அவர்கள் முயற்சித்து வருகிறார்கள் என்றும் பார்க்கப்படுகிறது. இந்த தகவல் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைத்திருக்கும் நிலையில் அவர் கடும் அதிர்ச்சியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தென் மாவட்டத்தை சார்ந்த ஒரு மூத்த முன்னாள் அமைச்சர் ஓபிஎஸ் தரப்பை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சசிகலா தரப்பினரிலும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. இந்த ஒரு தகவல் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைத்துள்ள நிலையில் அவர்களை சமாதானம் செய்ய திட்டமிட்டு வருகிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, தானாக ஆதரவு அலையை அதிமுகவில் உருவாக்கி இருப்பதை கண்டு சசிகலாவும் மகிழ்ச்சியில் இருக்கிறார். ஏற்கனவே தனது விசுவாசிகள் அதிமுகவில் கட்சியில் இருக்கும் நிலையில் அவர்களை வைத்து எடப்பாடிக்கு நெருக்கடியை அதிகரிக்கவும் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமியும் அதிருப்தியில் உள்ளதாகவும் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேச்சுக்களாகவும் விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.